நற்பவி யோகி ராம் சூரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுக்கிர தோஷம் நீங்க, அதாவது நமக்கு வந்து வறுமை, ஒரு வெளிநாட்டுல போய் வேலை செய்யணும்னு ஆசைப்படுவோம், நமக்கு கிடைக்காது. நமக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சி நல்ல சம்பளம் கிடைக்கணும், நல்ல பணவரவு இருக்குன்னு நினைப்போம், அப்ப அது நடக்காது. இதெல்லாமே சுக்கிர தோஷம்னு சொல்றாங்க. அதாவது அந்த சுக்கிரன் நம்ம வாழ்க்கையில அவரோட அருளை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்னா அதுக்கு தடைகள் நம்மளாதான் இருப்போம். இப்ப அந்த தடை நீங்கணும் அப்படின்னா நம்ம வந்து வெள்ளியிலான பொருட்கள், பிளஸ் வந்து வெண் குதிரை சிலை, நல்ல வஸ்திரம், நல்ல ஆடம்பரமான நல்ல குவாலிட்டியான ட்ரெஸ்ஸஸ், அது போலவே இந்த திராட்சை, முந்திரி, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ், இதெல்லாமே சுக்கிரனோட அம்சமா தான் வருது. இது போன்ற பொருட்களை எல்லாம் வந்து யாருக்கெல்லாம் வந்து ஒரு வெளிநாட்டுல போய் வேலை செய்யணும்னு ஆசை இருந்து நடக்காது இருக்கும், இல்ல வந்து இங்கேயே வேலை கிடைக்காது இருக்கும், கலைத்துறையில சக்சஸ் ஆகணும்னு ஆசைப்படுவாங்க, அவங்களுக்கு அது கிடைக்காது. நல்ல வீட்டுக்கு நல்ல காஸ்ட்லியான நல்ல பொருட்களா வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லாம் செய்யணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு யாருக்கெல்லாம் இது கிடைக்காம இருக்கோ அவங்களுக்கு எல்லாம் சுக்கிர தோஷம் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி பொருட்களை வீட்லயும் வாங்கி வைக்கலாம். மத்தவங்களுக்கும் அவங்களோட பிறந்த நட்சத்திரம் வர நாள்ல, இப்ப ஒருத்தருக்கு அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை கிடைக்காம இருக்குன்னா அங்க வந்து சுக்கிர தோஷம் இருக்குன்னு அர்த்தம். அப்ப அதை நிவர்த்தி பண்றதுக்கு அவங்களோட பிறந்த நட்சத்திரம் வரும் இல்லைங்களா? உதாரணத்துக்கு ஒருத்தர் சுவாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்கன்னா சுவாதி நட்சத்திரம் இந்த மாதத்துல என்னைக்கு வருதுன்னு நீங்க வந்து பஞ்சாங்கத்துல பார்த்துட்டு அந்த அன்னைக்கு, அந்த நாள் அன்னைக்கு இந்த மாதிரி வெண்குதிரை சிலை, ட்ரை ஃப்ரூட்ஸ், திராட்சை, முந்திரி, பாதாம், பிஸ்தா, இந்த மாதிரி பொருட்கள், நல்ல காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸஸ், நல்ல அணிகலன்கள், இதெல்லாம் வாங்கி நம்மளே நம்ம வீட்டுல இருக்கவங்களுக்கு கூட தானம் கொடுக்கலாம். அல்லது நம்மளோட அடுத்த நம்மளோட கசின்ஸ், நம்ம உறவுகளுக்கு கொடுக்கலாம், அல்லது நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்மளால என்ன முடியுதோ இது மாதிரி பொருட்களை தானமா கொடுக்கும்போது, குறிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களோட நட்சத்திரம் வர நாள்ல நீங்க இதை வந்து சுக்கிர ஹோரையில இது போல தானம் கொடுக்கும் பொழுது இந்த சுக்கிர தோஷம் நிவர்த்தி ஆகி பொருள் வரவு, பண வரவு, நல்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எல்லாமே நிறைய ஆரம்பிக்கும். சுக்கிர தோஷம் நிவர்த்தியாகும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.